வணக்கம் நண்பர்களே, வாங்க. நிலக்கடலை தோட்டத்தில் அறுவடை நடந்துகிட்டு இருக்குங்க. அறுவடை எடுக்கிறத பார்க்கலாம். இது வந்து ஃபுல்லாக ஒரே நாளில் எடுத்தது தாங்க. இது வந்து நிலக்கடலையே எடுத்து அதில் இருந்து கடலையெல்லாம் உருவி போட்டிருக்காங்க. நம்ம அந்த உருவி போட்ட இலையை கூட மாட்டுக்கு தீவனமாக பயன்படுத்திக்கலாம். இது எப்படின்னா அவங்க எடுத்ததை ஒவ்வொரு ஆள் பக்கத்துலேயும் ஒவ்வொரு பக்கெட் கொடுத்துருப்பாங்க. அவங்க உருவி உருவி அதை வந்து அந்த இதுக்குள்ளே போட்டிருக்கணும். இது பிடுங்கிட்டு இருக்காங்க. நிலக்கடலையை பிடுங்கி இப்படி ஒரு சைடில் குமிச்சு வச்சுருவாங்க. இப்படி தான் பாருங்கள், நமக்கு ஒரு செடியில் இவ்வளோத்துக்கு பிடிச்சிருக்கு, இது அதிகமாக குறைவான்னு தெரியலை. நீங்கள் உங்கள் வீட்டு தோட்டத்தில் போட்டிருந்தீங்கன்னா இது நிறைய இல்லை கம்மி தான் அந்த மாதிரி சொல்லுங்கள். நான் பாருங்கள், ஒருத்தங்க இது ஒரு சித்தி சித்தி நான் பாருங்கள் இவ என்ன பண்ணிகிட்ருக்காங்கன்னு இப்படி திருக்குவாங்க. இப்படி திருக்கும்போது அது எல்லாம் விழும். விழுந்ததை மொத்தமாக எடுத்துட்டு மறுபடியும் அந்த கொலையை தூக்கி தூர போட்டுருவாங்க. ஃபுல்லாக எடுப்பாங்க. எடுத்துகிட்டு இப்படி தான் அழகாக திருக்குவாங்க. நான் பார்த்தீங்களா, கடை கடைன்னு திருக்குறாங்க அவங்க. திருக்கி எல்லாத்தையும் இப்படி போட்டுருவாங்க. இந்த வாளி நிறைஞ்ச உடனே அதை எடுத்து சைடில் பெரிய ஒரு பக்கெட் வச்சு அதுக்குள்ளே தட்டி மொத்தமாக குவியல் போட்டிருக்க இடத்துல கொண்டு போய் போடணும். இதுதான் வேலை நடக்கும். காலையிலேருந்தே இந்த வேலை நடந்துகிட்ருக்கு. எப்படி திருக்குறாங்கன்னு பாருங்கள். சிலதில் வந்து நிறைய கடலை பிடிச்சிருக்கு, சிலதில் கொஞ்சம் கலர் கடலை தான் பிடிச்சிருக்கு. இது வந்து ஹைப்ரிட் தான் நாங்கள் இந்த வாட்டி போட்டோம். எல்லா தடவையும் நாட்டுக்கடலை போடுவோம். சரி, இந்த வாட்டி ஹைப்ரிட் போட்டு பார்க்கலான்னு போட்டோம். ரெண்டு இடத்துல போட்டிருந்தோம். ஆனால் விலை வந்து இந்த வருஷம் கம்மி தான். இப்போது ஏன்னா ஒரு இப்போ டென் டேஸ்க்கு முன்னாடி கொஞ்சம் நிலக்கடலை போச்சு. நூறு கிலோ, அதாவது ஒரு டன் முப்பத் மூவாயிரத்தி முந்நூறுன்னு எடுத்தாங்க. ஸோ அந்த ரேட்டில் தான் இருக்கும் கடலை. பாருங்கள் எப்படி ஒவ்வொருத்தங்களாக பண்ணிருக்காங்க. நிறைய பேர் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் எடுத்தால் தான் வேலை ஈஸியாகவும் முடியும். நமக்கு ஒரே நாள் வேலை முடியலைன்னா ரொம்ப அலைச்சலாக இருக்கும். பாருங்கள், எல்லாருமே எடுத்துகிட்டு இருக்காங்க, அழகாக எடுத்துகிட்டு இருக்காங்க. பாருங்கள், பார்த்தீங்களா, பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே ஒரு பாட்டி என்ன வந்து வீடியோ எடுனாங்க, அவங்கக்கிட்ட போகலாம். நான் பாருங்கள், பிடுங்கி பிடுங்கி இப்படி தான் சைடில் போட்டிருப்பாங்க. கொஞ்சம் அவங்களுக்கு தெரியும் இந்த அளவுக்கு போட்ட உடனே அவங்க உட்காந்து அதை திருக்கி திருக்கி போடுவாங்க. பாட்டி எப்படி அழகாக திருக்குறாங்கன்னு பாருங்கள். வேகமாக திருக்குனாங்க. பாட்டி நான் வீடியோ எடுக்கும்போது அழகாக பேசிக்கிட்டே இருந்தாங்க. நம்மளுடைய சேனலை நிறைய பேர் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணி எங்களுக்கு கண்டிப்பாக உங்களுடைய ஆதரவை கொடுங்க. தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் இன்னும் வரலை, டூ ஃபிஃப்டியே என்ன நான் ரீச் பண்ணலை. கொஞ்சம் ஆதரவு கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு எனக்கு ஹெல்ப்பாக இருக்கும். ஏன்னா தௌசண்ட் வந்தால் தான் மானிட்டைசேஷன் வாங்க முடியும். இதுதான் சேனல். முன்னாடி நான் யூடியூப் சேனல் ஆரம்பிக்கும் முன்னாடி எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. எதுக்கு எல்லோரும் சொல்கிறாங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. இப்போ நம்ம சேனல் ஆரம்பித்த பிறகு தான் தெரியுது, நிறைய சப்ஸ்கிரைபர் வந்தால் தான் ஏர்னிங்ஸும் கிடைக்கும், மானிட்டைசேஷன் முக்கியமாக வாங்க முடியும்னு. சரி பார்ப்போம் எப்போ நான் மானிட்டைசேஷன் வாங்குறேன்னு சொல்லிட்டு தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் வராங்கன்னு பாருங்கள். எவ்வளோ அழகாக எல்லோரும் இருக்காங்க பார்த்தீங்களா. இது எல்லாமே நமக்கு ரிலேட்டிவ் தாங்க. அக்கா சித்தி இந்த மாதிரி தான் வரும். நான் இவங்க நிறைய கடலையை எடுத்து வச்சுருக்காங்க. இப்படி வரப்பில் வச்சுருவாங்க. என் வீட்டுக்காரன் வந்து வீட்டுக்காரங்க வந்து அதை வந்து தட்டி எடுத்துகிட்டு போவாங்க.
பாருங்கள், எல்லோரும் பக்கத்தில் பக்கத்தில் நிறைய கடலையை பிடுங்கின உடனே அவங்க வந்து திருக்கி திருக்கி இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தங்களும் திருக்கி போட்டதை என்ன இருக்கலாம். அங்கே பாருங்கள், ஒரு ஆட்டுக்குட்டி இருக்குது. ஆட்டுக்குட்டி அழகாக தோட்டத்தில் வந்து மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. இது ஒரு அக்காவோட ஆட்டுக்குட்டி, சின்ன குட்டியாக தான் வாங்கிட்டு வந்தாங்க. அவங்க போகிற இடத்துல கொண்டு விட்டுருவாங்க. பக்கத்தில் இருக்க புல் அது அழகாக மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும். பாருங்கள், இது வந்து நிலக்கடலை தோட்டத்தில் இன்றைக்கி ஒரு நாளைக்கு நிறைய பேர் இருக்காங்க. நிறைய கொஞ்சம் பேர் இருந்தாலும் நமக்கு ரெண்டு நாள் மூணு நாள் ஆகும்போது வேலைப்பாடு அதிகம். இதுக்கு காவலுக்கு ஒரு நாள் ஒருத்தங்க போகணும் நைட்டுக்கு. இதுன்னா இன்றைக்கே நம்ம மொத்தமாக எடுத்துட்டோன்னா அன்றைக்கி மூட்டை சுற்றி வச்சிருவோம். அதுக்கப்புறமா நாளைக்கு தான் சங் சங்கரன் கோயில் கொண்டு போகலான்னு இருக்கோம். போன வாட்டி வியாபாரி வந்துட்டாங்க. இந்த வாட்டி அந்த அளவுக்கு மூடை இல்லை. ஸோ நாங்கள் சங்கரன் கோயில் கொண்டு போய் கொடுக்கலான்னு பார்க்குறோம். ஆட்டுக்குட்டி அழகாக தோட்டத்தில் போய் மேயுது. இந்த இது என்ன பிடுங்கலை இந்த தோட்டத்தை. இது இன்றைக்கி இன்றைக்கி இந்த இடத்த ஃபுல்லாகவே இது பண்ணணும். இப்போ அவங்க பிடுங்கியிருக்க இடத்துல வந்து உள்ள நிலக்கடலையை உருவிக்கிட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. பாருங்கள் தோட்டம். என்ன ஒரு டென் டேஸ் போச்சுன்னா இந்த இடத்த நம்ம பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப பிளாங்க் லேண்டாக இருக்கும். அதாவது ஒன்றுமே இருக்காது. இதிலலாம் எதுவுமே இனி போட மாட்டோம். இது வந்து இனி ஜனவரியில் அந்த தை மாதத்துக்கு நிலக்கடலை போ நிலக்கடலை இல்லை வயல் போடுவாங்க. இந்த தோட்டத்துலலாம் நிறைய அந்த வெள்ளை கலர் வாடாமல்லி மாதிரி ஒரு செடி நிற்கிது. இது எல்லாமே களை செடி தான். எப்படி களை எடுத்தாலும் கடைசியில் வளரும்போது இப்படி தான் வந்திருக்கு. நான் பாருங்கள் எப்படி எடுக்கிறாங்கன்னு பாருங்கள். தான் எடுக்கிறதுக்கு நேற்று முந்தா நாள் நாங்கள் வந்து தண்ணி பாய்ச்சிட்டோம். தண்ணி பாய்ச்சிட்டு ஒரு நாள் போட்டுட்டு அடுத்த நாள் எடுக்கும்போது இதை வந்து பிடுங்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்படி தான் பிடுங்குவாங்க. டக்கு டக்குன்னு ஒரு செடியை பிடுங்கி எடுத்து கையில் வச்சுப்பாங்க. கையில் வச்சுட்டு கீழே குமிச்சு போட்டிருப்பாங்க. ஒரு குவியல் சேர்ந்த உடனே அதை வந்து உருவி எடுப்பாங்க. இவங்க காணிப்பாங்க பாருங்கள் எப்படி எடுத்துருக்காங்கன்னுட்டு. இதுதான் கையில் வச்சுருப்பாங்க. பார்த்திங்களா, மண் இருக்கும். இது வந்து ஒரு நாள் விட்டு போட்டதுனால மண் ஈஸியாக உதிர்ந்துடும். இன்றைக்கி தண்ணி பாய்ச்சிட்டு நம்ம நாளைக்கு போட்டோம்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக அது வந்து தொளியாக இருக்கும். நான் என் வீட்டுக்காரங்க வந்து அந்த எல்லோரும் சேர்த்து வச்சுருக்கதை எடுத்து அரிப்பில் போடுறாங்க அப்படின்னா அதில் மண் இருக்கும்ல, அரி மண் அந்த பக்கமாக போயிடும். தூற்றுதல் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த பக்கமாக இது போட்டுருங்க. கடலை நல்லாயிருக்கு. விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க லாபத்துக்காண்டி விவசாயம் பண்ணுற மாதிரி இல்லை. ஏன்னா சில விவசாயம் பண்ணலாம். கீரையெல்லாம் போட்டால் ஒரு குறிப்பிட்ட இடத்துல போட்டு பத்து ரூபாய்க்கு ஒரு கட்டு விற்கலாம். ஆனால் அந்த மாதிரி எஃபோர்ட்டெல்லாம் எங்கள் ஏரியாவில் யாருமே போடலை. பெரிய விவசாயமாட்டு ஒரே இப்போ இந்த வாட்டி எல்லோரும் நிலக்கடலை சின்ன வெங்காயம் போட்டாங்க. இந்த மாதிரி தான் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிலக்கடலை குவியலை பாருங்கள், இருக்குது விளைஞ்சிருக்கான்னு பார்க்கலாமா? எடுத்து ஒன்று எடுத்து பார்த்தேன், விளைஞ்சிருக்குங்க. நல்லா நட்ஸ் வச்சுருக்குது.
நம்மக்கிட்ட வியாபாரிகள் குறைஞ்ச விலையில தான் எடுப்பாங்க. அதே இது நம்ம வந்து வெளியே ஒரு பக்கா ரெண்டு பக்காக்கி வாங்கும்போது ஐம்பது அறுபது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஆனால் அந்த அதே விலை வந்து விவசாயிகளிடம் எடுக்கும்போது அந்த விலை எடுக்கலை. நான் பாருங்கள், இது வந்து ஈஸியாக இருக்குது. மண் வந்து அந்த பக்கம் விழுந்துடும், இந்த பக்கம் கடலையை தட்டி தட்டி போடலாம். இந்த கடலை நமக்கு அறுவடை பண்ணி கிடக்குது. இதை வந்து தூற்றி இந்த பக்கமாக போட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா சாக்கு போட்டு அடைச்சி நாளைக்கு சங்கரன் கோயிலுக்கு எடுத்துகிட்டு வரணுங்க. இது தாங்க வேலை நடந்துக்கிட்டே இருக்குது. வேலை நடக்கும்போது இங்கே இப்போ வேலையில் இருக்கவங்களுக்கு ரெஸ்ட்டும் கிடையாது. அழகாக வேலை நடந்துக்கிட்டே இருக்குது, பார்த்துக்கிட்டு இருங்க. நீங்கள் எப்படி எவ்வளோ உங்கள் ஊரில் ஒரு பக்கம் எவ்வளோ ரூபாய்க்கு வாங்குறீங்க, உங்கள் தோட்டத்தில் இருந்ததை நீங்கள் எவ்வளோ ரூபாய்க்கு விற்றீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அங்கே எல்லோரும் போட்டிருக்கதை எடுத்து வச்சு பக்கெட்டில் கொண்டு வச்சு இதில் கொண்டு தட்டுவாங்க. இந்த இடத்துல வந்து நம்ம பிந்தி தான் நிலக்கடலை போட்டிருந்தோம். இது நிறைய ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன் பாருங்கள். நிலக்கடலை கொத்தி போடுறது, நிலக்கடலை முளைக்கிறது, அதுக்கப்புறம் களை வெட்டுறது, பூ பூக்கிறது, அந்த மாதிரி எல்லாமே ஷார்ட்ஸில் இருக்குங்க பாருங்கள். அதை ஒரு நாள் கம்பைன் பண்ணி லாங் வீடியோவாக போடுறேன். இன்றைக்கி எடுத்துருக்க போட்டிருக்க வீடியோ வந்து முழுசாகவே நிலக்கடலை எடுக்கிறது, அதை தூற்றுதல் பண்ணுறது மட்டும்தான். நைட் ஆயிரும், இந்த வந்து சாக்கு போட்டு வைக்கிறதுக்கு நைட் ஆயிரும். அதனால் நாங்கள் நிற்கலை, அந்த அந்த எல்லாம் எடுக்கலை. பாருங்கள் எப்படி தூற்றுதல் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு. மெதுவாக தூற்றி எடுக்கும்போது நமக்கு நிலக்கடலை தனியாக வந்துடும், மண் தனியாக போயிடும். இன்னும் கிடக்க கொலையெல்லாம் இனி என்ன பண்ணுவாங்கன்னா ரெண்டு நாள் இப்படியே க போட்டுக்கிட்டு அந்த இடத்துலையே போட்டுட்டு வந்து கெட்ட வருவாங்க. இது வந்து ஆடு நல்லா சாப்பிடும், மாடுமே நல்லா சாப்பிடும். இதை பச்சையாக கொண்டு போட்டாலுமே ஆடு மாடு சாப்பிடும். ஆனால் பச்சையாக போட மாட்டோம், கொஞ்சம் போடுவோம். ரெண்டு நாள் வாடை போட்டுட்டு இது எல்லாமே கெட்டு கெட்டிடுவாங்க. ஒரு கெட்டு ரெண்டு கெட்டுன்னு போடுவாங்க. ஒரு கெட்டு இரநூறுபா நூற்றம்பது நூறுன்னு யாரும் கேட்டாலும் கொடுப்பாங்க. நம்ம அப்படி இல்லைன்னா அதை வந்து எப்படி வைக்கோலை வந்து அடைஞ்சி வைக்கிறாங்களோ அதே மாதிரி நிலக்கடலையை அடைஞ்சி வைப்பாங்க. இந்த து இது வந்து மாடு நல்லா சாப்பிடும். ஆனால் வந்து மழை பெஞ்சிட்டுனா இந்த இலை வந்து காஞ்ச இலைகள் ஈஸியாக உதிர்ந்து போயிடும். ஸோ மழை போடாமல் தார்பால் போட்டு நல்லபடியாக மூடி வச்சிட்டோன்னா நமக்கு இது கிடைக்கும். ஆனால் சீக்கிரமாக ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ளே இதை நம்ம வந்து மாட்டுக்கு தீவனமாக போட்டுறணும். இல்லைன்னா மழை பெஞ்சி எப்படியும் மழை வரும், மழையில் வந்து நமக்கு கஷ்டமாகிரும். இந்த பகுதி வந்து நம்ம எல்லா பகுதி போட்டதுக்கப்புறம் கடைசியாக தான் இந்த இடத்துல நிலக்கடை போட்டோம். இதோடி இந்த சைடில் மொத்த அறுவடையும் முடியுது. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சின்ன தோட்டத்தில் போட்டிருக்கோம். சின்னன்னா கொஞ்சம் தக்காளி, வெண்டைக்காய் அந்த மாதிரி போட்டிருக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், ஆதரவு கொடுங்கள். உங்களுக்கு யாருக்கும் கடலை வேணால் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோ ரூபாய்க்கு வாங்குறீங்கன்னு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து பாருங்கள். நம்மளோட சேனலில் நிறைய ஷார்ட்ஸ் போடுவேன், அது எல்லாமே பாருங்கள். பாய். கடலை வேணும்னா சொல்லுங்கள், ஆர்டர் பண்ணி தரலாம்.